Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, வருகிற பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சென்னையிலிருந்து தஞ்சாவூர், அதாவது நம்ம மெயின் லைன் பாதையான சென்னையிலிருந்து தஞ்சாவூர் வரைக்கும் அதிவேக சோதனை ஓட்டமானது நடைபெற இருக்கிறது. இந்த காணொலியிலே கொடுத்துருக்கேன், மறக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பாதைக்கு சராசரி வேகம்னு பார்த்திங்கன்னா நூறில் இயங்கிட்டு இருக்கு. விரைவில் நூற்றி பத்து என்ற அடிப்படையில் ரயிலில் வேகம் அதிகரிக்கப்படும். இப்போ நான் பார்த்த வரைக்கும் கும்பகோணத்துலேருந்து தஞ்சாவூர் வரைக்கும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ ட்ராக்கோட ஸ்மூத் ஸ்மூத்னஸ் செம்மையாக இருக்குது. ஒரு எது ஒரு ஒரு குழுங்கல் எதுவுமே இல்லை. ஆனால் கும்பகோணத்துலேருந்து இப்போ மயிலாடுதுறைக்கு ஒர்க்ஸு போயிட்டுருக்கு. அதே போல் நான் அந்த பார்த்த வரைக்கும் விழுப்புரத்துலேருந்து பண்ருட்டி வரைக்கும் கிளியர் பண்ணிட்டாங்க. ஸோ பண்ருட்டி தாண்டி உங்களுக்கு ஆலப்பாக்கம் அந்த இஷ்யூஸ் மட்டும் சில இடத்துல இருக்குது, அதையும் இந்நேரம் முடிச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் கண்டக்ட் பண்ணும்போது வண்டி ரயிலில் வேகம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி ஒரு கிலோமீட்டர் வேகத்தில் ரயிலில் வேகம் சோதனை ஓட்டமானது நடைபெற இருக்கிறது. எங்கேருந்து பார்த்திங்கன்னா சென்னையிலிருந்து தஞ்சாவூர் வரைக்கும். என்றைக்குன்னு பார்த்திங்கன்னா பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று. ஸோ ரயிலில் வேகம் விரைவில் நம்மளது மெயின் லைன் பாதையான ரயிலில் வேகம் நூற்றி பத்து என்ற அடிப்படையில் இயங்கும். அதனால் இந்த பணிகள் முடிஞ்சிடும். முடிஞ்சிட்டு உங்களுக்கு அடுத்த அடுத்த இதுலேருந்து உங்களுக்கு ரயிலில் வேகமானது விரைவில் அதிகரிக்கப்படுகிறது. அதனால் இது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம்தான். ஆனால் நம்ம பாதைக்கு கடைசியாக நடக்குது. எல்லா பாதைக்கும் ஆல்மோஸ்ட் நூற்றி பத்து கொண்டு வந்துட்டாங்க. நான் பார்த்த வரைக்கும் மயிலாடுதுறை, திருவாரூர், அதே போல் தஞ்சாவூர், காரைக்கால், அதே போல் கடலூர் போர்ட், விருதாச்சலம், அதே போல் உங்களுக்கு திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம் வரையும் நூற்றி பத்து அப்படியே இருக்குது. திருச்சி தஞ்சாவூர் நூற்றி பத்து இருக்குது. நம்மளோட பாதைக்கு மட்டும்தான் இன்னைய வரைக்கும் எதுவுமே நடந்த மாதிரி எனக்கும் தெரியல. எல்லாமே கால தாமமாக தாமதமாக தான் நடந்துகிட்ருக்கு. இப்போ தான் நம்ம நூற்றி பத்தே வரோம். அடுத்தது நூற்றி முப்பதுனா நூறு இருபது வருஷம் ஆகும். ஏன்னா நம்ம பாதைக்கு அந்த அளவுக்கு நல்ல எண்ணம் வச்சுருக்காங்க தெற்கு ரயில்வே. இது வேறு என்ன சொல்வதற்கு எதுவும் இல்லை. இந்த வாட்டியார் நான் மெயின் லைன் பாதைக்கு இரட்டை ரயில் பாதை வரும் என்று நம்பினோம். அது சில பேர் கூட கமெண்ட் சொன்னாங்க, இது இடைக்கால பட்ஜெட்னா ஜூலையில் நடக்கிற பட்ஜெட்டில் வரும்னு. ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், கூரை ஏறி கோழி பிடிக்கிறாம வானம் ஏறி வைகுண்ட போகிற கதையெல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போயே வரல, இனிமேட்டு அது அடுத்தது எப்போ வரும்னு தெரியாது. ஸோ சில விஷயங்கள் இப்போ இப்போது இந்த டைமில் வந்துருந்துச்சுன்னா சந்தோஷமாக இருந்திருக்கும். இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துலேருந்து காட்பாடிக்கு இரட்டை ரயில் பாதைக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஸோ நம்ம பாதைக்கு அதை முன்னாடியே நான் சொல்கிற விஷயம்னா, நம்ம பாதைக்கு முதல் விஷயம் சரக்கு போக்குவரத்து எழுபது கீழே எழுபது சதவீதத்துக்கு கீழே இயங்குறதுனால நம்ம பாதைக்கு இரட்டை ரயில் பாதை தேவையில்லைன்னு அப்பயே சொல்லிட்டாங்க. மீதி இருக்கிற அறிக்கை எல்லாமே நம்மளை ஐவாஷ் பண்ணுறாங்க, வேறு எதுவுமே இல்லை. அதனால் இதே வச்சு தான் நம்ம போயிட்டுருப்போம். சாலை போக்குவரத்தோட ரயில் போக்குவரத்து பின்னுக்கு போயிட்டுருக்கு. சாலை போக்குவரத்து இப்போ எல்லாமே ஃபோர் வே ரோட்ஸு எல்லாமே டாப்பில் போயிட்டுருக்கு. நம்ம அதே வச்சு தான் இருக்கோம். ஸோ இதை பற்றி நம்ம தனி காணொலி பண்ணுவோம். ஸோ இந்த வாட்டி யார் நம்ம மெயின் லைன் பாதைக்கு இது யாரும் நல்லது நடக்கட்டுமே, ஒரு நூற்றி பத்து என்ற அடிப்படையில் ரயில் இயங்கினாலும் கூட சந்தோஷம்தான். ஸோ அதனால் வருகிற பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சென்னையிலிருந்து தஞ்சாவூருக்கு நூற்றி இருபத்தி ஒரு கிலோமீட்டர் வேகத்தில் ரயிலை இயக்கி சோதனை நடைபெறும். அந்த சோதனை வெற்றி பெற்ற பிறகு நம்மளோட பாதை மெயின் லைன் பாதைக்கு நூற்றி பத்து என்ற அடிப்படையில் இயங்கும் என்ற மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறோம் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.